கும்பகோணத்தில் மெயினான ஏரியாவில் லீஸுக்கு வீடு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் மெயினான ஏரியா இது ஹால் ஏரியா. இப்போ நீங்கள் பார்க்குறது ஹால் ஏரியா. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து double cot bedroom with cupboard work பண்ணியிருக்காங்க. ஸ்லாப் ஒர்க் இருக்குது, கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க ஃபுல் அண்ட் ஃபுல். அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க, சிங்கிள் காட் பெட்ரூமு. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்லாப் ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. அந்த கபோர்டு ஒர்க் ஆல்சோ பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஏரியா இப்போ பார்க்குறது கிச்சன் ஏரியாவிலையும் பார்த்திங்கன்னா அந்த கபோர்டு ஒர்க்கு, ஸ்லாபு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது வந்து க பாத்ரூம் அண்டு காமன் டாய்லெட்டு, இண்டிய வெஸ்டர்னு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. கொல்லை சைடில் வந்து சேஃப்டி கிரில் போட்டு மேலே வந்து வென்டிலேஷனுக்காக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து க ஜாமான் கழுவுறது, போக்குவரத்து எல்லாமே உண்டு. வாங்க வீடியோவை ஃபுல்லாக பார்த்துடலாம் வாங்க. வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் சூப்பரான ஏரியா மகாமகா குளம். கும்பகோணத்தில் மெயினான ஏரியாவே மகாமகா குளம். அதுக்கு பின்புறம் உள்ள இந்த வீடு தாங்க பார்க்க போகிறோம். தனி வீடு லீஸுக்கு வந்திருக்கு. பதிமூணு லட்ச ரூபா லீஸ்ட்டு, மூணு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துட்றாங்க. தனி வீடுங்க. டூ வீலர் பார்க்கிங் மட்டும் அலோடு. கார் பார்க்கிங் இந்த ரோட்டுக்குள்ளே வராது. கார் பார்க்கிங் அலோடு கிடையாது. டூ வீலர் பார்க்கிங் மட்டும். லீஸ் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மூணு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவாங்க. வீடு தனி வீடு. வீடு பக்கவாக இருக்குங்க. கும்பகோணத்தில் மெயினான ஏரியா மகாமக குளம். அந்த மகாமக குளத்துக்கு பின்புறம் இருக்குது. இது வந்து டூ வீலர் பார்க்கிங். இந்த ஏரியா வந்து நீங்கள் டூ வீலர் நிப்பாட்டிக்கலாம், கார்டன் பர்பஸ் பண்ணிக்கலாம். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. வீட்டில் வந்து சில எலக்ட்ரிக் ஒர்க்கு, அப்புறமேட்டு ப்ளம்பிங் ஒர்க்கு எல்லாம் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. புதுசாக பண்ணி கொடுத்துருவாங்க. மூணு வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு சூப்பராக வீடு நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க கையில். இது வந்து வராண்டாங்க, நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூபிஎஸ் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். அந்த சைடில் உள்ள யூபிஎஸ் பாயிண்ட்டு. நல்ல வென்டிலேஷனாக இருக்குது. வீடு நல்லா வென்டிலேஷனாக இருக்குது. ஃப்ரண்ட்டும் கேட் இருக்குது, பேக் சைட்லேயும் கேட் இருக்குது. இது வந்து இபி இபிக்கு தனியாக வந்து கபோர்ட் ஒர்க்கே பண்ணியிருக்காங்க. கோலமாகவும் இருக்குது. அடுத்தது ஓப்பன் பண்ணி காட்டுறோம். சிங்கிள் ஃபேஸ் லைனு இபிக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பிரேக்கர் வந்துடும் உங்களுக்கு இந்த ஏரியாவில். இபி வந்து அந்த வாசப்படிக்கு கீழே இருக்குது, அது காட்டுறேன். ஹால் ஏரியா அந்த வீடு வந்து பக்காவாக இருக்குது. நிலையெல்லாம் அழகாக இருக்குது. வீடை வந்து ஃபுல்லாகவே பார்த்துருவோம் இன்றைக்கி. நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிக் வுட்டில் பண்ணியிருக்காங்க. வீடு வந்து லீஸுக்கு கொடுக்குறாங்க. பதிமூணு லட்ச ரூபா லீஸுங்க. மூணு வருஷம் அக்ரிமெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆமாம், இது ஹால் ஏரியா. ஹால் நல்லா மாசாக பெருசாக இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸ்லாம் பண்ணி பக்காவாக இருக்குங்க. Hall floor tiles and wall டைல்ஸும் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. வீடு புதுசாக்கி கொடுத்துருவாங்க. வீட்டில் கிட்ஸ் இருக்கிறதுனால செவுத்துலலாம் எழுதியிருக்கு. வீடு நல்லா இருக்குது. ஹால் நல்லா பெருசு. கும்பகோணத்தில் மகாமகம் குளத்துக்கு பின்புறம் இருக்குங்க. மெயின்லேயே இருக்குது. பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எல்லாம் உங்களுக்கு இது இங்கேருந்து பக்கம். பக்கத்தில் வந்து உழவர் சந்தை கூட இருக்குது, மார்க்கெட்டு. இந்த பக்கம் போனீங்கன்னா டபுள் காட் பெட்ரூமு.
பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. டபுள் காட் பெட்ரூம், ரெண்டு பெட்டு போகிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இதுலேயும் வந்து ஃபேன்லாம் இருக்குது. A C point also available. A C இருக்குது பாருங்கள். A C also A C on working. ஆமாம், A C point also available. Slab work பண்ணி கொடுத்துருவாங்க. இதுமாதிரி ஸ்லாப் ஒர்க்குலாம் பண்ணியிருக்காங்க, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. அடுத்தது ஒரு பெட்ரூமு. வீடு ஸ்பேசியஸாக வென்டிலேஷனாக இருக்குது, நல்லா வென்டிலேஷனாக இருக்குது. இங்கேருந்து வந்து பழைய பஸ் ஸ்டாண்டில் உள்ள நண்பர்கள் கும்பகோணத்தில் மெயினில் லீஸுக்கு வேணும் கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரெண்டாவது ஒரு பெட்ரூம்ங்க. ரெண்டு பெட்ரூம், ஹாலு, கிச்சன். இது ரெண்டாவது பெட்ரூமு. இதுலேயும் ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. ஸ்லாப் ஒர்க்கு கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஏரியா பார்த்திங்கன்னா கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியா சொல்லவே தேவையில்ல. நல்ல ஹாலில் அந்த கார்னர் டைனிங் ஹாலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆர்ச் வழியாக நம்ம ஃபுட்டு கலெக்ட் பண்ணுற மாதிரி. இங்கேயும் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. பக்கத்தில் ஸ்லாப் ஒர்க்கெலாம் நிறையா பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்கு மேலே ஹோல் விட்ருக்காங்க. மேலேருந்து கீழே காற்று போயிட்டு வர்றதுக்கு வென்டிலேஷனுக்கும் ஹோல் விட்ருக்காங்க. ஸ்லாப் ஒர்க்கு ஃபுல்லும் பண்ணியிருக்காங்க. குட் அண்ட் பர்பஸ் மேலே ஜாமான் போட்டு வச்சுக்கலாம் நீங்கள். கீழேயும் அதுமாரி ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஏரியா நீட்டாக க்ளீனாக இருக்குது பக்காவாக. Floor tiles and wall tiles also available. Wall டைல்ஸும் இருக்குது. உங்களுக்கு பட்டி கிட்டிலாம் பார்த்து வீடு பக்காவாக சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதுமாதிரி இங்கே வாஷ் பேஷன் பக்காவாக இருக்குது. இங்கேயும் ஃப்ளோர் நல்லா இருக்குது. மிரர் வந்துடுது. வீட்டுக்கு அட்டாச்சு பாத்ரூம் கிடையாது. காமன் பாத்ரூம் அண்டு லெட்டின் தனித்தனியாக இருக்கும். பாத்ரூம் தனியாகவும் லெட்டின் தனியாகவும் இருக்கும். With water heater also available. Point working. அது வெஸ்டர்ன் டாய்லெட் இந்த பக்கம் வந்துடும் உங்களுக்கு. பாதாள சாக்கடை கனெக்டிங்கு. ட்ரிங்கிங் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா full and full municipality water. இது வந்து கொல்லை சைடு வந்துடுது. கொல்லையில் வந்து மெட்டல் கேட் அந்த போட்டிருக்காங்க பாருங்க, மெட்டல் கேட் போட்டிருக்காங்க. சன்லைட் வந்து உள்ளே வர்றதுக்கு வென்டிலேஷனாகவும் இருக்கிறதுக்கு ஃப்ளோரில் பக்காவாக லைட்டிங் ஃபெசிலிட்டி இது இருக்குது. இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாமான் வளர்க்குறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, கொல்றதுக்கு, மீன் கழுவுறதுக்கு, சிக்கன் கழுவுறதுக்கு எல்லாமே இந்த ஏரியா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஆமாம், இந்த உங்களுக்கு வந்து ட்ரைனேஜின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதாள சாக்கடை தான் சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால இந்த ஏரியா வந்து யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. தேவைப்பட்டால் two wheeler parking back side கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஃப்ரண்ட் சைடு கூட போட்டுக்கலாம். பேக் சைடு வென்டிலேஷனாகவும் இருக்குது. நீங்கள் தேவை இருந்தால் பயன்படுத்திக்கலாம். மெட்டல் கேட்டை வந்து லாக் பண்ணிக்கலாம். Safe and secure area. இந்த பக்கம் அதுமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடியில் காட்டிடுறேன். இண்டிவிஜுவல் ஹவுஸு. நம்மள்கிட்ட வீடு விற்பனைக்கு அதிகமாக இருக்குது. நம்ம நிறைய போஸ்ட்டு போடுறது கிடையாது. தேவைப்படுறவங்களுக்கு அழைச்சிட்டு போய் டேரெக்டாக காட்டுறோம். உங்கள் நண்பர்களுக்கு வீடு வாங்கணுன்னா லோ பட்ஜெட்டில் சூப்பராக அருமையான வீடு நிறையா இருக்குது. உங்களோட இடத்தை விற்பனை பண்ணணும். எங்கள்கிட்ட இடமும் விற்பனைக்கு அதிகமாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஐநூறுரூவாலேருந்து இடம் விற்பனையில் இருக்குங்க. ஸ்கொயர் ஃபீட் ரேட் ஐநூறுரூவாலேருந்து விற்பனைக்கு இருக்குது. அதேமாரி பார்த்திங்கன்னா உங்களோட இடத்தை விற்கணும், உங்கள் புது வீடை விற்கணும், இடம் விற்கணும் அப்படின்னா உங்கள் வீடு வாடகைக்கு விடணும், போக்கியத்துக்கு விடணும்னா நம்ம கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ரீசனபிளான ரேட்டில் விற்று கொடுத்துருவோம். மாடி ஏரியா நல்ல ஸ்பேசியஸாக பக்காவாக இருக்குது. ரெண்டு டேங்க் இருக்குது. ஒன்று முனிசிபாலிட்டி தண்ணி டேரெக்டாக ஏறிடும், ரெண்டாவது போர் வாட்ரு. முனிசிபாலிட்டி தண்ணி இல்லைன்னா போர் வாட்ரு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரூமில் வந்து அவங்களோட ஜாமான்லாம் போட்டு லாக் பண்ணிப்பாங்க. இல்லை இதுவும் வேணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கேற்றாப்புல நம்ம ஓனர்கிட்ட டேரெக்டாகவே பேசிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இடம் மற்றும் வீடு நூறு இரநூறு வைத்து விற்பவர்கள் நாங்கள் கிடையாது. டேரெக்டாக வாங்க, ஓனர்கிட்ட அழைச்சிட்டு போவோம். சிட்டிங்கில் உட்காருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாரி பேசி கண்டிப்பாக பயனுள்ள ரேட்டுக்கு முடிச்சுக்கலாம். அதேமாரி இந்த வீடும் சரி, நேராக வாங்க, ஓனர்கிட்ட உட்காந்து சிட்டிங்கில் பேசுவோம். உங்களுக்கு ரீசனபிளான நெகோஷியல் ரேட்டில் முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah ஆ.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.